வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கல் கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வண்டி இன்று காலை ஆடி மாதம் 2ஆம் தேதி சாமி தரிசனம் முடிச்சுட்டு ஐயப்பனை பார்த்துட்டு வண்டி நிறைய வண்டிங்க வந்துருக்குது. இன்னும் நாங்கள் வந்து பம்பா ரீச் ஆகலை. இப்போயே பார்த்தீங்கன்னா எதிர்க்க ஒரு செகண்டுக்கு ஒரு வண்டி பாஸ் ஆகின்னு இருக்குது. பரவாயில்ல, இந்த ஆடி மாதத்துலேயும் இந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. நல்ல பக்தர்கள் கூட்டம். போனது போனபடியாக இருக்குது வண்டி. பாருங்க, லைனாக வண்டிங்க அப்படியே போயிட்டே இருக்குது சபரிமலைலேருந்து. மழையும் பார்த்திங்கன்னா அப்படியே தூறல் விழுந்துக்கினே இருக்குது. வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க, பொறுமையாக வாங்க நண்பர்களே. மழை டைமு, கவனம் கவனம் கவனமாக வாங்க. வண்டி பாருங்கள், சாமி தரிசனம் முடிச்சுட்டு வண்டிங்க கிளம்பிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து எதிர்க்க போகிறோம். பம்பாவோட நிலவரம் என்னன்ட்டு இன்னொரு அரை மணி நேரத்தில் நாங்கள் போனோன்னா பார்த்துருவோம். ஆனால் நேற்று கூட்டம் கொஞ்சம் அதிகம் தான் போல இருக்குது. வண்டி நிறைய வண்டிங்க ஆப்போசிட்டில் போய்ங்குது நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா ஒரு செகண்டுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா வண்டிங்க அப்படியே ஒன்று ஒன்று பாஸ் ஆகினே இருக்குது.
மேலே ஏறி இருக்கும். குளுக்கோஸ் பாக்கெட்டு ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க.
கார்த்திகை மாதத்தை பார்க்கும்போது இது கம்மி தான் இருந்தாலும் ஆடி மாதத்தில் இவ்வளோ கூட்டம் வரும்னு நாங்கள் நினைக்கல. ஏன்னா மழை டைம் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு பார்த்தா இப்போயும் நல்ல பக்தர்கள் கூட்டம் கண்டினியூஸாக வண்டிக்கு போய்ங்குது நண்பர்களே. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மணி நேரம் குறைஞ்சபட்சம் 1000 வண்டி பார்த்துருப்போம். வண்டி கண்டினியூஸாக போகுது. வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து கவனமாக வாங்க. நன்றி, வணக்கம்.